வணக்கம். விஜய் நடிப்பில் வெளியான கடைசி எட்டு படங்களும் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் இருநூறு கோடி தாண்டி இருப்பது விஜயின் மார்க்கெட்டை தென்னிந்தியா மற்றும் சர்வதேச அரங்கில் எந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கிறது என்பதை காட்டுகிறது. விஜயின் கடைசி எட்டு படங்கள் வசூலித்த தொகைகள்: அட்லி இயக்கத்தில் தளபதி விஜய் மூன்று வேடங்களில் கலக்கிய மெர்சல் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் இருநூத்தி அறுபது கோடி வசூலித்துள்ளது. அரசியல் கதைக்களத்தை கொண்ட ஏ ஆர் முருகதாஸின் சர்க்கார் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் இருநூத்தி அறுபத்தைந்து கோடியை தாண்டி சாதனை படைத்துள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் வெளியான மாஸ்டர் திரைப்படம் ரூபாய் இருநூத்தி எண்பது கோடி முதல் ரூபாய் முன்னூறு கோடி வரை வசூலித்திருக்கலாம் என சொல்லப்படுகிறது. நெல்சன் இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவான பீஸ்ட் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் இருநூத்தி முப்பத்தி ஏழு கோடியை தாண்டியுள்ளது. இப்படத்தின் ப்ரொமோஷனுக்கு நீண்ட நாட்கள் கழித்து டிவி நேர்காணலில் தளபதி விஜய் பங்கேற்றார். தெலுங்கு இயக்குனர் வம்சி இயக்கத்தில் விஜய் நடித்த வாரிசு படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் முன்னூத்தி பத்து கோடி வசூலித்துள்ளது. இப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக ராஷ்மிகா மந்தனா நடித்திருந்தார். லியோ திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் விஜய் செய்த தரமான சம்பவமாகும். கிட்டத்தட்ட ரூபாய் முன்னூறு கோடி பட்ஜெட்டில் உருவான லியோ படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் அறுநூத்தி பத்து கோடிக்கு மேல் வசூல் குவித்தது. இப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளார். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்த கோட் படத்திற்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. முதல் நாளில் ரூபாய் நூத்தி இருபத்தெட்டு கோடி வசூலித்த நிலையில் நான்கு நாட்களில் மொத்தமாக ரூபாய் இருநூத்தி எண்பத்தெட்டு கோடி வசூலித்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகி உள்ளது. இந்த படங்களில் எந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் என்றும் எந்த படத்தின் வசூல் உங்களுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் தந்தது என்பதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.